தக் லைஃப் படம் உலகத்தரம் வாய்ந்த படமாக இருக்கு அப்படின்னு கமலஹாசன் சொல்கிறாரு. உலகத்தரம்னு அவர் என்ன மீன் பண்ணுறாரு அப்படின்னா, அந்த அமெரிக்காவில் எடுக்கக்கூடிய அந்த படங்களுக்குரிய அந்த ஸ்டாண்டர்ட் அதில் இந்த படம் இருக்குது அப்படின்றாரு. நமக்கு இந்த உலகத்தரம் அப்படின்றதுல கருத்து வேறுபாடு இருக்குதுங்க. உலகத்தரம் அப்படின்னு ஒன்று இல்லை. ஏன்னா அவர் சொல்லக்கூடிய அந்த அமெரிக்கன் சினிமாவே எடுத்துக்கிறோம் அல்லது இந்த ஹாலிவுட் சினிமாவை எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஹாலிவுட்டில் ப்ரொடியூஸ் பண்ணப்படக்கூடிய அந்த படங்களில் 100க்கு 80 படம் குப்பை படம், சப்ஸ்டாண்டர்ட். அதில் கதையும் இருக்காது, செய் நேர்த்தியும் இருக்காது. இப்போ கருத்து ஒரு செய்தி அப்படின்ற அந்த விஷயத்துக்கெல்லாம் கூட போக தேவையில்லை. சினிமா அப்படின்ற அளவில் பார்த்தோம்னா சப்ஸ்டாண்டர்டு. அதனால் அந்த ஸ்டாண்டர்டுன்ட்டு நம்ம சொல்கிறது இவர் மனசில் என்ன வச்சிருக்கிறாரு அப்படின்னா, இந்த ஆஸ்கர் அவார்டு வாங்கக்கூடிய அந்த படங்கள். ஏன்னா இவருக்குமே அந்த ஆஸ்கர் அவார்டு வாங்குறதுல ஒரு பெரிய ப்ரீஆக்குபேஷன், ஒரு அப்செஷன் அவருக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் அந்த ஆஸ்கர் அவார்டு வாங்கின படங்கள் சில படங்கள் நல்ல படங்களாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான படங்கள் மோசமான படங்கள் தான். அதனால் அமெரிக்காவை நமக்கு ஒரு உரைக்கல்லா, ஒரு அளவுகோலாக கொண்டு வர தேவையில்லை. இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது, உலக நாடுகளின் சினிமா இருக்குது. உலக சினிமா இல்லை, உலக நாடுகளினுடைய சினிமா. கொரியா, ஜப்பான், ஈரான், இந்த நாடுகள்ல இருந்தெல்லாம் வந்த படங்கள் நீங்கள் பாருங்கள், ஹாலிவுட் படங்களவே மிஞ்சக்கூடிய அளவிற்கு அவ்வளவு அற்புதமான படங்கள், மனசை நெகிழ வைக்கக்கூடிய படங்கள். அப்படி இருக்கும்போது உலக தரம்னு ஒன்று கிடையாது. ஒவ்வொரு நாட்டினுடைய படத்தையும் ஒவ்வொரு பண்பாட்டின் பின்புலத்தில் இருந்து நம்ம பார்க்கணும். அது மனித நேயத்தை கடத்தக்கூடிய படமாக, மனித உணர்வுகளை தூண்டக்கூடிய படமாக இருக்கும். அதுதான் ஒரு அளவுகோலாக இருக்கணும். மூன்றாவது, இந்த உலக சினிமா அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்தியாவில் படமே நல்ல படமே இது வரைக்கும் வரலையாங்க. பெங்காலி சினிமாவை எடுத்துக்கோங்க, அந்த காலத்திலிருந்து சத்யஜித் ரே, கட்டக்கு, அந்த மாதிரி சில பேர் இப்போ உங்களுக்கு நமக்கு தெரியும். கர்நாடகாவில் எவ்வளவோ பேர் படங்கள் எடுத்துருக்கிறாங்க. தெலுங்குல படங்கள் இருக்குது, பேர் சொல்லக்கூடிய படங்கள். தமிழில் இது வரைக்கும் அந்த படங்களில் எதுவுமே உலகத்தரம்னு அவர் சொல்கிறாரே கமல், அந்த தரத்துக்கு அந்த ஸ்டாண்டர்டுக்கு இப்போ வரவே செய்யலையா ஒரு படம் கூட? அதனால் இந்த உலகத்தரம் அப்படின்னு சொல்கிறது நம்மை நாமே மட்டம் தட்டிக்கிறது மாதிரி இருக்குதுங்க. அதனால் சினிமா ரசிகர்கள் நீங்கள் அடுத்த திரைப்படம் பார்க்கும்போது இந்த உலகத்தரம், ஹாலிவுட்டு அப்படின்னெல்லாம் பேச வேண்டாம். ஒட்டுமொத்தமாக அந்த கதை எந்த அளவிற்கு என்னுடைய மனதிற்கு இதமாக இருக்கிறது, என்னுடைய அறிவிற்கு விருந்தாக இருக்கிறது அப்படின்றத அளவுகோலாக இருக்கணும்.